எந்த ஒரு வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டில் நிம்மதியும் ஐஸ்வர்யமும் ஆனந்தமும் நிறைந்திருக்கும் அப்படின்னே சொல்லுவாங்க. விளக்கு ஏற்றின வீடு வீண் போகாது அப்படிங்கிற ஒரு பழமொழியும் இருக்கு. அப்படி வீட்டில் விளக்கேற்றும் பொழுது பெண்கள் எந்த திசை நோக்கி நின்று கொண்டு விளக்கேற்ற வேண்டும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம IRAIOLI THIRUVARUL சார்பாக உங்க எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. வீட்டில் விளக்கேற்றி வழிபாடு செய்தோனா இல்லத்தில் சுபிக்ஷமும் ஐஸ்வர்யமும் குடிக்கொள்ளும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறணும் அப்படின்னா வீட்டில் தினமும் காலையும் மாலையும் விளக்கேற்றி தீபமேற்றி வழிபாடு செய்யணும். பூஜையும் வழிபாடும் அப்படிங்கிறது வீட்டிற்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பொதுவாகவே மிகப்பெரிய அளவில் பூஜை செய்கிறோமோ இல்லையோ, வீட்டு பூஜை அறையில, நம் வீட்டில் இருக்கும் பூஜை அறையில சிறிய அளவில் வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது பொதுவாகவே பல பேருடைய வழக்கமான ஒரு விஷயமாகவே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி பூஜை செய்யும் பொழுது, நம்ம செய்யும் பொழுது நம்ம செய்கின்ற முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா விளக்கு ஏற்றுவது. எந்த பூஜையாக இருந்தாலும் எந்த தெய்வத்தை வணங்குவதாக இருந்தாலும் முதலில் செய்வது விளக்கு ஏற்றுவது தான். குத்து விளக்கு ஏற்றுவது வழக்கம். பொதுவாகவே பெண்கள் தான் குத்து விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒருவேளை முடியாத சூழல் இருந்ததுன்னா ஆண்கள் குத்து விளக்கு ஏற்றலாம். மற்றபடி பெண்கள் தான் குத்து விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னும், கன்னி பெண்களும் குத்து விளக்கு ஏற்றலாம் அப்படின்றும் ஒரு விதிமுறை இருக்கு. குத்து விளக்கு அப்படிங்கிறது வழிபாடுகள், பெரிய விதமான வழிபாடுகள் செய்யும் பொழுது ஏற்றப்படும் ஒரு விளக்கு. பொதுவாகவே வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு நம்ம ஏற்றுவோம். அப்படி காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவோமோ அல்லது குத்து விளக்கு வீட்டில் தினமுமே ஏற்றுவாங்க. யாராக இருந்தாலும் குத்து விளக்கோ காமாட்சி அம்மன் விளக்கோ அல்லது மண்ணிலான அகல் விளக்கு எதுவாக இருந்தாலும் தினமும் காலையும் மாலையும் ஏற்ற வேண்டும் அப்படின்னும், அப்படி விளக்கு ஏற்றும் பொழுது பெண்கள் குறிப்பாக கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ நின்று கொண்டு விளக்கேற்றலாம் அப்படின்னும், எதன் பொருட்டும் தெற்கு நோக்கி நின்று கொண்டு விளக்கேற்றவே கூடாது அப்படிங்கிறத சாஸ்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு. கிழக்கு நோக்கி தீபம் ஏற்றலாம், வடக்கு நோக்கி தீபம் ஏற்றலாம். அப்படி தீபம் ஏற்றும் பொழுது கிழக்கு முகமாக தீபம் எரியணும் அப்படின்னா ஏற்ற வேண்டிய பெண்கள் மேற்கு முகமாக நின்று கொண்டு தீபத்தை ஏற்றுவதுதான் நல்ல விதமான ஒரு திசை அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. மேற்கு முகமாக நின்று கொண்டு தீபம் ஏற்றி அந்த தீபம் அப்படிங்கிறது கிழக்கு முகமாக எரிவது அப்படிங்கிறது தான் மிக சரியான திசையாக சொல்லப்பட்டிருக்கு. அதே போல வடக்கு நோக்கியும் தீபம் ஏற்றலாம் அப்படின்னும், வடக்கு நோக்கி ஏற்றும் பொழுதும் மேற்கு முகமாகவே நின்று கொண்டு அந்த தீபத்தை ஏற்றுவது மிக மிக சிறப்பு அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரம் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப நல்லது.
அந்த சமயத்துல தான் எல்லா தெய்வங்களும் தேவர்களும் வாசம் செய்கிறாங்க அப்படிங்கிறதும், பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலை 3 மணி துவங்கி 5:30 மணி வரையிலான ஒரு காலம் அப்படிங்கிறதுனாலும் முடிந்தவரை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கு ஏற்றுவதும், காலையில் சூரிய உதயத்திற்கு முன்பாகவும் மாலையில சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகும் வீட்டில் தீபமேற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல எத்தனை விளக்குகள் ஏற்றலாம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். செல்வ வளங்கள் சேரணும் அப்படின்னா 5 முக விளக்கு ஏற்ற வேண்டும் அப்படின்னா குத்து விளக்கு ஏற்றினால் தாராளமாக அது போதும். முடிந்தவரை வீட்டில் காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல ஒரு விளக்காக ஏற்றுவதை விட 2 விளக்காக ஏற்றுவதே சரியான விஷயம் அப்படின்னும், ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு ஒரு அகல் விளக்கு அப்படின்னு தாராளமாக ஏற்றலாம். 2 அல்லது 2ற்கு மேற்பட்ட தீபங்கள் அப்படிங்கிறத விசேஷ பலன்களை தரும் அப்படிங்கிறது தான் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல கிழக்கு முகமாக தீபம் ஏற்றுவது துன்பம் அனைத்திற்கும் ஒரு தீர்வு கொடுக்கும் அப்படின்னும், மேற்கு முகமாக தீபம் ஏற்றுவது கடன்களையும் தோஷங்களையும் நீக்கும் அப்படின்னும், வடக்கு முகமாக தீபம் ஏற்றுவது செல்வத்தையும் ஞானத்தையும் அறிவையும் வளர்க்கும் அப்படின்னும், தெற்கு திசை நோக்கி தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. அதே போல பஞ்சு திரியை பயன்படுத்தி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. திரிகளை வீட்டிலேயே தாராளமாக தயாரித்து அந்த திரிகளை வைத்து தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல விளக்கு ஏற்றும் பொழுது மண்ணிலான விளக்கு ஒன்றாவது வீட்டில் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னும், சகலவிதமான நன்மைகளையும் பெற்றுத்தரும் இந்த மண் விளக்கு அப்படிங்கிறதும் நம்ம முன்னோர்கள் காலம் காலமாக பயன்படுத்தி வந்தாங்க. அதே போல விளக்கு ஏற்றுவதற்கு உகந்த எண்ணெய் அப்படின்னு பார்த்தோம்னா சுத்தமான நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றுவது தான் மிக மிக சிறப்பு. அப்படி நல்லெண்ணெய் இல்லைங்கிற பட்சத்தில் சுத்தமான பசும் நெய் ஊற்றி தீபம் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி ஏற்றும் பொழுது செல்வ வளத்தை பெருக்கும், நினைத்த காரியத்தை நிறைவேற்றும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதே போல விளக்கு ஏற்றுவதில் கண்டிப்பாக சில விஷயங்களை செய்யவே கூடாது. அது என்னன்றதை தெரிஞ்சுக்கிட்டு அப்படி தான் அதை விளக்கு ஏற்றுவது மிக மிக சிறப்பு. ஒரு விளக்குக்கு பயன்படுத்திய எண்ணெயை மற்றொரு விளக்கிற்கோ அல்லது பயன்படுத்திய எண்ணெயை கொண்டு விளக்கை சுத்தம் செய்துவிட்டு மீண்டும் பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு விளக்குல எண்ணெய் ஊற்றினோன்னா 2 நாட்கள் எரிந்த பிறகு அந்த விளக்கை சுத்தம் செய்ய வேண்டுமானால் ஏற்கனவே அதில் பயன்படுத்திய எண்ணெயை கீழே தான் ஊற்ற வேண்டுமே தவிர அதை மீண்டும் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதான் முக்கியமான ஒரு விதிமுறை. அதே போல விளக்கை சுத்தம் செய்வதற்கு வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் விளக்கை தாராளமாக சுத்தம் செய்யலாம்.
விளக்கை எப்படி மலையேற்றுவது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். தூண்டு திரியை பயன்படுத்தி திரியை பின்னோக்கி இழுத்து விளக்கை மலையேற்றலாம். அப்படி இல்லைன்னா நறுமணமிக்க மலர்களை கொண்டு அந்த தீபத்தின் சுடரை அழுத்தி மலையேற்றலாம். இந்த மாதிரி செய்யும் பொழுது வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் எப்பொழுதுமே நிரம்பி இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் எங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.